அனைவருக்கும் வணக்கம் மகர ராசனையர்கள் விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினத்தில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டால் மகர ராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் உலக மக்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் விநாயகர் சதுர்த்தி தினமாக மிக விமர்சையா கொண்டாடப்படுதுங்க அப்படிப்பட்ட இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம் அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம் கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கங்க பல இடங்கள்ல பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகளை நிறுவி பூஜை செய்து வழிபடுவாங்க பிறகு பத்து நாட்கள் உற்சவம் முடிந்ததும் அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடலில் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பார்கள் இதனால் நம்முடைய வினைகள் துன்பங்கள் அனைத்தும் கரைந்தோடிவிடும் என்பது ஐதீகம் அந்த வகையில் விநாயகர் சிலையை பொறுத்தவரைக்கும் முக்கால் அடி துவங்கி பல அடி உயரம் வரையில் விநாயகர் சிலையை நிறுவி பக்தர் பூஜை செய்வார்கள் விநாயகர் மீதான பக்தியை வெளிகாட்டும் விதமாக சாதாரண மக்களும் தங்களின் வீடுகள் பல விதங்களில் அலங்கரித்து விநாயகர் சிலை விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவது உண்டு வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்டத்தை தரும் என வாஸ்து சாஸ்திரம் வாஸ்துங்க அது மட்டுமில்லாமல் இப்பொழுதுதான் கிருஷ்ண ஜெயந்தி முடிந்த கையோடு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் துவங்கிவிட்டன இதுவும் பத்து உற்சவமாக கொண்டாடப்படும் பண்டிகையாகும் விநாயகரை வீட்டிற்கு வரவேற்று வழிபடுவது செய்வதற்கு தயாராகி வருகின்றன பல்வேறு வண்ண விளக்குகள் அலங்கார பொருட்கள் பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள் மாவிலை தோரணங்கள் உள்ளிட்டவை தற்போது விற்பனைக்கு வர துவங்கிவிட்டன என்னதான் கோவில்களிலும் பொது இடங்களில் விநாயகர் சிலை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டார் அனைவரின் வீடுகளிலும் விநாயகர் சிலையை வாங்கி வைத்து வழிபடுவதுதான் வழக்கம் அப்படி விநாயகர் சிலை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினது வீடுகளில் விநாயகர் சிலை வைத்து வழிபடக் கூறியவர்கள் வெள்ளை நிறத்தில் விநாயகர் வாங்கி வழிபடுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அதிர்ஷ்டத்தை தரும் என வாஸ்து சாஸ்திரம் விநாயகருக்கு கண்டிப்பாக தலையில் கிரீடமும் குடையும் வைக்க வேண்டும் தலையில் கிரீடமோ குடையோ இல்லாம விக்கிரகமானது முழுமை பெறாது அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயகரை நீங்கள் வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் போது எவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்து எளிதில் நடைபெறும் என ஐதீகம் கூறுகிறது